ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு மீன் குழம்பு. இது நம்ம எப்போதும் செய்கிற மாதிரி தான். ஓகே, மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இறால். இது வந்து குட்டி குட்டி இறால். அடுத்து என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் தான். Kerala rice, நம்ம ஊர் ரைஸ். இது ஒன்று மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. யூடியூப்பில் பார்த்தா இதுக்கு பேரும் சிங்கிரால் அப்படின்னு தான் சொல்லி வந்துச்சு. இது ஈஸியாக க்ளீன் பண்ண முடிஞ்சுது. பட் யூடியூப்பில் பார்க்கும்போது இது அவியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உரிச்சா தான் வரும்னு சொல்லி இருந்து சொன்னாங்க. பட் அது ஈஸியாகவே எடுக்க முடிஞ்சிடுச்சு. அதையும் போட்டு அந்த இறால் கூடயே சேர்த்து ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மீன் பாதி மீன் குழம்பு வச்சுட்டு பாதி மீன் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. ஆஸ் யூஷுவல் மசாலா எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரைஸ் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, இறால் தொக்கு, அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச மீன் குழம்பு எல்லாத்தையும் போட்டோடனே இந்த ரைஸுக்கும் மீன் குழம்புக்கும் செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. ஓகே, நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.